Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய இந்த வாய்ப்புண் பிரச்சனையை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாம் வளர்த்துற நாட்டுக்கோழிகளுக்கு எதனால் இந்த வாய்ப்புண் பிரச்சனை வந்து வருது, அதே மாதிரி இந்த வாய்ப்புண் பிரச்சனை வரத்துக்கான அறிகுறிகள் வந்து என்னென்ன, இந்த வாய்ப்புண் பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில அறிகுறிகள்லாம் இருக்குது. நம்ம வாய்ப்புண் பிரச்சனை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வாயை திறந்து பார்த்தாலே அந்த வாயில் வந்து புண்ணு இருந்தது அப்படின்னா வாய்ப்புண் பிரச்சனை, நம்ம என்ன ப்ரோ அறிகுறிகள்லாம் இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அந்த வாய்ப்புண் பிரச்சனை இருக்கிற கோழிகளுக்கு வந்து அந்த வாயில வந்து புண்ணு போகிறதுக்கு முன்னாடியே சில அறிகுறிகள்லாம் இருக்குது. அந்த அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புண் பிரச்சனை வருது அப்படின்னு அர்த்தம். அந்த அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வாய்ப்புண் பிரச்சனைக்கு நம்ம வந்து என்ன மருத்துவம் கொடுத்தோம்னா அந்த வாய்ப்புண் பிரச்சனை வந்து சரியாக போகும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம கண்டென்ட் குள்ள போகலாம்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளைக்கால் வெள்ளமுக்கு செங்கிரி பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசு வந்து ஒரு 7.5 மாதம் ஆகுது. நான் ஏன் இவனுக்கு காட்டுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு வந்து அந்த வாய்ப்புண் போடுற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஆனால் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து இவனுக்கு கொஞ்சம் மருத்துவம் கொடுத்து நம்ம ஓரளவுக்கு க்யூர் பண்ணியாச்சு. அதனால தலைவர் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காரு. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இவனோட பிக்சர்ஸே இருக்குது. இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உனக்கு வந்தப்போ எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னு நம்ம இவனோட பிக்சர்ஸை எடுத்து வச்சிருக்கோம். அந்த பிக்சர்ஸை வச்சு நம்ம என்னென்ன அறிகுறிகள் வந்தால் வாய்ப்புண் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாய்ப்புண் வரக்கூடிய கோழிகளுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நாட்டுக்கோழிகளுக்கு பாடி வந்து ஹீட்டாக தான் இருக்கும். ஆனால் வாய்ப்புண் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் அந்த கோழி தொட்டு பார்த்தாலே தெரியும், அந்த பாடி ஹீட் வந்து நார்மலாக இருக்கிறதோட எக்ஸஸாக ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கோழியோட காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் பட்டிக்கு நடுவில் வந்து உங்களுக்கு வந்து வெடுப்பாக வர ஆரம்பிச்சிரும். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்கங்காட்டி உங்களுக்கு சின்னதாக இருக்குது, தெரியுதா இல்லைன்னு தெரில. இதே முத்திடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நடுவில் பட்டியல் நல்லா வெடுப்பு மாதிரி வந்துடும். இன்னொரு மூணாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கோழிகளோட வாயில் வந்து புண்ணு போட ஆரம்பிச்சிரும். அந்த புண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜை தாண்டிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வாய் சுற்றி எல்லா பக்கமும் பெரிய பெரிய புண்ணாக போட ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது அறிகுறி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்புண் போட்ட கோழிகளுக்கு என்ன மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாய்ப்புண் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாகும் அப்படிங்கிறத நாம் இப்போ வந்து பார்க்கலாம்.
மெடிசன் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். வாய்ப்புண் வந்த கோழிகளுக்கு நீங்கள் வந்து வெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாள் இல்லை 5 நாள் தொடர்ந்து வெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புண் இருக்கிற கோழிகளுக்கு அந்த வாய்ப்புண் பிரச்சனை சரியாயிரும். அதே மாதிரி வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடலில் இருக்கக்கூடிய புண்ணுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றக்கூடிய தன்மை வந்து வெண்ணெய்க்கு இருக்குது. மெடிசன் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகா தக்காளி கீரையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையை நீங்கள் வந்து அப்படியே கொடுக்காம எடுத்து மிக்சியில் அரைச்சி அதோட சாறு எடுத்து அந்த சாரை நீங்கள் வந்து வாய்ப்புண் வந்திருக்க கோழிகளுக்கு நீங்கள் வந்து இது ஒரு நாளைக்கு ஒரு 10 ml 15 ml கொடுத்தீங்க அப்படின்னா வாய்ப்புண் பிரச்சனை இருக்கிற கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புண் வந்து சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். 4 நாளைக்கு கொடுங்க. 4 நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வெண்ணெய் ஆகட்டும் இல்லை இந்த மிளகத்தக்காளி கீரை ஆகட்டும் 4 நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வாய்ப்புண் வந்து க்யூர் ஆயிடுது. அதோட மெடிசன்.
ஃப்ரெண்ட்ஸ், எதனால் நாம் வளர்த்துற நாட்டுக்கோழிகளுக்கு வந்து வாய்ப்புண் போடுது, என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வளர்த்துற கோழிகள் வந்து ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாட்டுக்கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹீட்னால வாய்ப்புண் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓவர் ஹீட் வந்து எதனால் நம்ம கோழிகள் வந்து ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் மூலிமா வந்து நம்ம கோழிகள் வந்து இயல்பாகவே வந்து ஓவர் ஹீட் ஆகும். அந்த மாதிரி ஓவர் ஹீட் ஆகும்போது ஒரு 10ல் வந்து ஒரு 2-3 கோழிகளுக்கு இந்த மாதிரி வாய்ப்புண் பிரச்சனை வந்து வரக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து சில டைம் நம்ம கோழிகளுக்கு வந்து ஏதோ மருந்து கொடுக்கும்போது அது நம்ம ஓவர் டோசேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதனால் கோழிகளோட குடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள புண்ணாயிரும். உள்ள உங்களுக்கு புண்ணாயிடுச்சு அப்படின்னா அந்த குடல் உள்ள புண்ணாக இருக்கங்காட்டி நம்ம கோழிகளோட வாயிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புண்ணு வெள்ளை கலரில் புண்ணு வந்துடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசன் கோழிகளுக்கு வாய்ப்புண் பிரச்சனை வரதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய இந்த வாய்ப்புண் பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொன்னேன். இதை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வேற என்னென்ன மருத்துவம் பண்ணால் இன்னும் நல்லா சூப்பராக வந்து ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் நான் ஏதோ தப்பாக சொல்லியிருந்தாலோ தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேறு என்னென்ன வீடியோஸ்லாம் நம்ம வந்து எடுத்து போடலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் வந்து நான் மேக் பண்ணி கண்டிப்பாக போடுவேன், கண்டிப்பாக போடாமல் இருக்க மாட்டேன். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து Karan Koli valarpu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட சந்திக்கிறேன். Until bye from Karan.